ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் ஒரு செடி கிடைக்கலன்னு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது நல்லா பக்காவாக பேக் பண்ணி வந்திருக்கு. இது எதில் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மயூரா கிரியேஷன் ஒரு சேனல் இருக்குது, அவங்கக்கிட்ட இருந்து நான் வாங்கினேன். இது வந்து இந்த செடி பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்கல. இருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா அழகாக பேக் பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. மொதல் நாள் நான் ஆர்டர் கொடுத்தேன், அடுத்த நாளே வந்துருச்சு எனக்கு. இது பேர் பார்த்திங்கன்னா T3. இது வந்து எந்த நர்சரியிலுமே எனக்கு கிடைக்கல. டேக்கர் பண்ண விட்றா. இவங்க வந்து வீடியோ போட்டாங்க, அதை பார்த்த உடனே நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணோடனே எனக்கு வந்துருச்சு. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா 250 ரூபா. இது பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குங்க. இது வந்து என்ன சொல்கிறது, ரோஸ்மேரி மாதிரி வாசனை இருக்குது. இது இலையை முகர்ந்து பார்த்தாவே இது வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஹேர் ஆயிலுக்கும் ஃபேஸ் பேக்கு நிறைய யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை நான் வச்சு வளர்த்து பார்க்க போகிறேன். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் வந்து அந்த மயூரா கிரியேஷன் போய் பாருங்கள், அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அங்கே இருக்குது இப்போ. நல்லா இருக்குங்க, நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க.